Welcome to NALLAI QUEEN VLOG'S. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு புட்டிங் தாங்க செஞ்சுருக்கேன். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம் சொல்லி பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. அதை நல்லா பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது கூடவே வந்து ரெண்டே ரெண்டு முட்டையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைக்கிறதுக்கு வந்து தண்ணி ஊற்றாத பாலை சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால்னாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு கால் கப்பு சீனி போட்டு அது நல்லா மெல்ட் ஆக்குங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. அது நல்லா மெல்ட் ஆகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கேரமலைஸ் ஆகி வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம புட்டிங் எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை அப்படியே செட் ஆக்கி வச்சிருங்க. அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பிரெட் கலவை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டு நம்ம இட்லி வேக வைப்போமே அதே மாதிரி தூக்கி வச்சுட்டு நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து வேக வச்சு எடுக்கிறதுக்கு வந்து கரெக்டாக நாற்பது நிமிஷம் ஆச்சு. நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சேன். அப்போது அந்த டைம் வந்து அந்த டை அந்தளவுக்கு டைம் வரும். நீங்கள் அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு ஓரத்தெல்லாம் எடுத்து விட்டுட்டு ஒரு தட்டில் தட்டிட்டு அதை நல்லா பீஸ் போட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக கடையில் வாங்குகிற கேக்குகளில் அதை விட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் கேக் வாங்கி கொடுத்து எதுக்கு நம்ம பிள்ளைங்களோட ஹெல்த் நம்மளே கெடுக்குவானே. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.